வணக்கம் நண்பர்களே. சென்ற வருடம் நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணோட வீட்டில் இருந்தேன். அப்போ அவள் ஐபேடில் லாஜிக் கிட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப் வச்சு கற்றுட்டு இருந்தான். அப்போது அதில் ஒன்று ரெண்டு ப்ராப்ளம் அவளுக்கு புரியல. அதை நான் பார்த்தபோது, செகண்ட் ஸ்டாண்டர்ட் பொண்ணு அது, what you in case of replacement அப்படின்னு ஒரு கொஸ்டினில் வந்திருந்தது. அப்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிற சொல் வந்து, ஆங்கில சொல் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் அவங்களுக்கு வந்து பரிச்சயம் இருக்காது. அப்புறம் இன்னொரு ப்ராப்ளம் ஒன்று பார்த்தா அதுவும் ஒரு ட்ரிக் கொஸ்டின் மாதிரி இருந்த ஒழிய எதுவும் ஒரு கோச்சிங் கொஸ்டின் மாதிரி இருந்தது. ஸோ இதனால் சந்தேகப்பட்டு நான் அந்த லாஜிக் கிட்ஸுன்றதை பற்றி அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் ஸ்கூலில் வந்து அவங்க வந்து இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த வெப்சைட்டுக்கு போனேன். லாஜிக் கிட்ஸ் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்ஸுக்கு போனேன் வெப்சைட்டுக்கு போனேன். அந்த இணையதளத்துக்கு நான் போனபோது அதில் வந்து மேலே வந்து ஐஐடி ஐஐஎம் அலும்னை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. மூணு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து ஐக்யூ வந்து இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட்டை வந்து பூஸ்ட் பண்ண முடியும், ஈஸியாக பூஸ்ட் பண்ண முடியும், ஒரு நாளுக்கு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி வந்து வேலை பார்த்தா போகிறோம் அப்படின்னு போட்டிருந்தது. எனக்கு தெரிஞ்சு இது மூணுமே தவறு. ஐக்யூ வந்து எனக்கு தெரிஞ்சு பூஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் எல்லா ரிசர்ச்சுமே சொல்லுது. ஸோ நான் கொஞ்சம் கீழே பார்த்தபோது அவங்க வந்து University of Michigan research shows that அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், யூனிவர்சிட்டி ஆஃப் மிச்சிகன் இந்த மாதிரி ரிசர்ச் இருக்கான்னு சொல்லி தேடி பார்த்தேன். வாஷிங்டன் போஸ்ட்டில் ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்திருந்தது. ஒரே ஒரு பேப்பர், ஜான் ஜோனிடஸ்னு ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் எழுதியிருக்காரு யூனிவர்சிட்டி ஆஃப் மிச்சிகனில். நான் அவருக்கு வந்து இமெயில் அனுப்பி கேட்டேன், இந்த மாதிரி லாஜிக் கிட்ஸ்னு ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, it can be boosted daily five minutes fifteen minutes ஈஸிலின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் I do not know anything about that அப்படின்னு சொல்லி ரிப்ளை அனுப்பிட்டார். நான் அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து ஒரு இமெயில் ஒன்று அனுப்பினேன். இந்த மாதிரி வந்து ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிற வேர்டு இருக்குது, இந்த கொஸ்டின் ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்பியிருந்தேன். இந்த கொஸ்டின்ஸ்லாம் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்ரோப்ரியேட்ல பசங்க பயந்துரும், அவங்கள பற்றி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பசங்களுக்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அவங்க பதில் எதுவும் அனுப்பல. அப்புறம் அந்த லாஜிக் கிட்ஸுங்கிற கம்பெனிக்கே நான் வந்து அவங்களோட சப்போர்ட்டட் லாஜிக் கிட்ஸ் அந்த இமெயிலுக்கு வந்து என்ன ரிசர்ச் சொல்கிறீங்க, இது எங்கே இருக்குது லிங்க்குன்னு சொல்லி கேட்டேன். அவங்களும் பதில் அனுப்பல. அப்புறம் சென்ட்ரல் கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஏஜென்சியில் மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்னு சொல்லி இதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தேன். அவங்க மூணு தரம் இதே இமெயிலாக அனுப்பி பார்த்தாங்க. அவங்க கிட்ட இருந்து பதில் வரலன்னு ஒன்றா அவங்க போய் கிரீவன்ஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. முக்கியம் என்னென்னா அந்த ஃபவுண்டர்ஸ் மூணு பேர் இருக்காங்க. அவங்க மூணு பேருக்குமே எஜுகேஷன் பேக்ரவுண்ட் கிடையாது. அவங்க ஐஐடி ஐஐஎம் பேக்ரவுண்ட் தான் நினைக்கிறேன். எஜுகேஷன் பேக்ரவுண்ட் கிடையாது. நம்மளுடைய குழந்தைகளோட உண்மையான திறமைகள் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். இந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் வந்து காம்பிடன்ஸ் இல்லாதவங்க, அதில் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க கேட்டாங்கன்னா. இந்த வருஷமும் அந்த குழந்தையோட ஸ்கூலில் அந்த ப்ரோக்ராமே கண்டினியூ பண்ணுறாங்கன்றது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரோக்ராம் வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு, நிறைய ஸ்கூல்ஸில் சொல்கிறாங்கன்னு சொல்லி கே- கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி ஐஐடி ஐஐஎம்னு சொல்லி பாஸ் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அந்த பேரை போட்டு வரவங்களை பார்த்தாலும் நம்பக்கூடாதுன்னு தோணுது எனக்கு. ஐக்யூன்றதை பற்றி பேரண்ட்ஸான பெற்றோர்களான நம்ம வந்து நிறைய கவலைப்படாமல் இருக்கிறது தான் லைஃபுக்கு நிம்மதி, நல்லது. அது அவ்வளோ தூரம் ப்ரூவ்டு ஒரு கான்செப்ட் கிடையாது.